மே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனனே மூலப்பொருளோனே ஸ்கந்த குரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கரையும் தந்தருள்வாய் கணபதி தாளினையே கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே அவரணம் குரு குஹாச்சரணம் குரு பராச்சரணம் அடைந்தேரணம் நான் தன்மயமாகிடவேருநாதா தந்திடுவேர் ஞானமுமே தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவேர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்திடுவீர் தென்னை ஆட்கொண்ட குருபரனே அறம் அறம்பொருள் இன்பம் வீடுவே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி வரமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் குருநாதாஸ்வாய் பிரணவமாய் உபதேசம் நிற்கலாம் என்று அமர்ந்துள்ளை குமரானி அன்புமயமாய் வருவாய் அமரத்தன் மயினை அனுகிரகித்திடுவாயே குமரானி வித்தையும் தந்தருள்வாய் வந்திடுவாய் காலரை விரட்டிடவே தேவரைக் காத்த தேந்தில் திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானி திடர் மருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய் அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரி கருளியவா திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடு வாய் வினை முழுதும் திருத்தணி வேல் முருகா தீரனாய் ஆக்கிடுவாய் எட்டு கொடி குமராய் ஏவல் பெல்லி சோன்யத்தை பகைவர் சோதுகாதுகளை வேல் கொண்டு விரட்டி வந்தருள்வாய் வந்திரு மாமுருகா திருவடியே சரணமையா அறிவுளியாய் வந்த நீ அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜகத்குருவிற்கருளியவா ஜகத்குரு சிவகுமரா சித்தமல மகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானு போதிதாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனா கிடுவாய் குன்ற குடி வந்திடப்பா மரகிரி பெருமானே மனத்தையும் முருகா இச்சையை களைந்திடப்பா பவழமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா பிராழி சண்முகனே விலைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமார குரு ஞானமரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவீர் கற்றிடுவாய் காந்தமலை வந்திடுவீர் மயிலத்த முருகானி மனத்தகத்துள் வந்திடுவீர் கஞ்சமலை சித்த குரு கண்ணுடையாய் வந்திடுவீர் குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர் வள்ளிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்துடுவேன் வல்வினைகள் ஏழுமலை ஆண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் கந்தா கந்தாயமயம் போக்கிடுவீர் அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள் அருபடை குமரா மயிலேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வைப்பேன் அருட்பெருஞ்சோதியே அன்பனக்கருள்வாயே கருள்வாயே

ஒரு கோயிலே என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமரா சரணம் சரணமையா அபாயம் தவிர்த்து கொண்டருள்வாய் நிழல் வெயில் நீர் நெருப்பு மண் காற்று வானதிலும் பகைமையை அகற்றி